கருவாடோட வந்துட்டோம். சங்கம் வளர்த்து தமிழ் வளர்த்த மதுரையில் தமிழுடைய பாரம்பரிய உணவாக இருக்கிற நம்ம இந்த பழைய கஞ்சியை கொண்டு வந்திருக்குது. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா மதுரையில் இருக்கிறோம். மதுரையில் நம்ம சிவகண்ணன் ரெஸ்டாரண்ட் வந்து திறப்பு விழாவுக்காக நம்ம வந்திருக்கிறோம். அது வந்து திறப்பு விழாக்கான தயாராகிட்டு இருக்குது.
ஆ
எப்படி எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். ஏன்னா சிவகண்ணன் வந்து ரெடி பண்ண சிவகண்ணன் ரெடி பண்றாங்கன்னா அதுல ஏதாவது வித்தியாசமா இருக்கு, ஏதாவது புது- புதுமையா இருக்கும்ல. அதனாலயே ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு முன்னாடியே வந்தாச்சு. வந்து என்னென்னலாம் புதுசா பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்றக்காக.
இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ராமேஸ்வரத்துலேருந்து அவர் மதுரை வர்றதுனால அந்த பழைய சோறு எடுத்து வர சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம் எடுத்துட்டு வந்துருக்கீங்க?
எட்டு
எட்டு. எத்தனை பேர் சாப்பிட்லாம்?
ஒரு பதினாறு பேர் சாப்பிடலாம்.
அதே எங்கள் அப்பா, கிட்டத்தட்ட ஒரு எட்டு பார்சல், ஒரு பதினாறு பேர் சாப்பிட்லாம் எடுத்து வந்திருக்காங்க.
ஆமாம், நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க.
அப்புறம் எப்படி இருக்கீங்க? என்ன விசேஷங்கள்? நல்லா இருக்கீங்களா?
ஆ இப்போ இவங்களை தூக்கி வேற இதில் ஏற்றணுமே. இதில் இது போட்டு விட்டுருங்கண்ணே. என்ன இது இப்படி இது இது மாதிரி போட்டு விட்டுரு சொல்லுங்கண்ணே.
எப்படி
எல்லாரும்
இங்க இங்க மட்டும்
எல்லாரும் பண்ற தப்ப நீங்க பண்ணி
கூட உடனே அந்த தம்பிக்கு
வாங்கி ஏற்றி
ஏத்துக்கிறோம் ஏத்துக்கிறோம்.
சிரிப்பா தான் இருக்கு.
நம்ம மதுரையில முத முதல்ல நம்மளுக்கு டேபிளுக்கு வந்தது வந்து பழைய சோறு தான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னும் நம்ம கடை ஓப்பன் பண்ணதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் இருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள்லாம் சந்திச்சாச்சு. ஏன் அப்படின்னா நாங்கள் பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப நாள் ஆச்சு நம்மளை பார்த்து.
ஆமா,
கோயில் திருவிழாவில் பார்த்தது இல்லையா, கிடா வெட்டில். அதுக்கப்புறம் பார்க்கல.
இந்த பிச்சா
பிக்கில வேண்டாம், இப்படி அமைக்கிட்டு
சைட் சைட்டிஸ் என்னென்ன சைட்டிஸ்
மதுரையில் நம்ம வந்து pattarai karuvadu pazhaya kanji கொண்டு வந்திருக்கோம். அதுவும் நம்ம சிவகண்ணனோட ரெஸ்டாரண்ட் வந்து திறப்பு விழாக்கு முன்னாடி வேலை பார்க்குறாங்கல்ல, வேலையை பார்க்குற இடத்துக்கு நம்ம அண்ணனை பார்க்க வந்தோம். அண்ணனை பார்க்க வரும்போது நம்ம கையில் கஞ்சியும் கருவாடோட வந்துட்டோம். சங்கம் வளர்த்து தமிழ் வளர்த்த மதுரையில் தமிழுடைய பாரம்பரிய உணவாக இருக்கிற நம்ம இந்த பழைய கஞ்சியை கொண்டு வந்திருக்குது. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. முதல் முதல்ல மதுரையில் நம்ம வந்து கஞ்சி சாப்பிட போகிறோம். நம்ம நண்பர்களோடு சாப்பிட போகிறோம் pattarai karuvadu pazhaya kanji. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாங்க
எல்லா இடத்துலையும் கஞ்சி குடிக்கேன். முதல் முதல்ல மதுரையில இப்போ தான் கஞ்சி குடிக்க, அதுவும் சிவகண்ணன் ரெஸ்டாரண்ட்ல.
எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிடணும். கடையில் வேலை செய்கிறவங்க அவங்களும் கஞ்சி சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்கல்ல.
இந்த கஞ்சி எப்படி குடிக்கணும்?
எல்லாருமே இன்னைக்கு வந்து இங்கே வேலை முடிஞ்சு போகுது. அதனால எல்லாருமே வந்து கஞ்சி கருவாடு சாப்பிட்றோம். ஸோ ஒரு ஃபினிஷிங் டச் செம.
விட்டு பிசைஞ்சு விட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு நினைக்கிய?
இல்லையா?
செம்ம வாசனையா இருக்கும்.
தானே எல்லாருமே கஞ்சி சாப்பிடுங்க. அப்படியே கொடுத்துருங்க. இந்தாங்க.
அப்ப இவ்வளவு பேர் கஞ்சிக்கு வெயிட்டிங்கா?
சாப்பாடு
எல்லாரும் சாப்பிடுங்க, எல்லாரும். இந்த- இந்த இதை எடுத்துக்கங்க, சாப்பிடுங்க. இல்லை சாப்பிடுங்க, இருக்கு. எல்லாம் சாப்பிடுங்க, எடுங்க.
இன்னொன்று இங்கே இருக்கு, எடுத்துங்க.
இது எடுத்துக்க, ஒரு சாஸ் எடுத்துக்க, கட் பண்ணி.
நாங்கள் வெளியே போய் சாப்பிட்டுருவோம்னா
கஞ்சி pattarai karuvadu pazhaya kanji சாப்பிட்றோம். எல்லாரும் நண்பரோட சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க எல்லாருமே. சிவன் எப்படி இருக்கு?
ஒரு இன்ஸ்டன்ட் எனர்ஜி சாப்பிட்ட உடனே நல்லா இருக்குங்க.
சூப்பர். ஓகே நீங்க
ம் வேற லெவல்ண்ணே.
உங்களுக்கு சொல்ல தேவையில்லை கஞ்சியை.
நம்ம கஞ்சி சொல்ல தேவையில்லை, கஞ்சியே நம்ம தான்.
என்னன்னா உங்களுக்கெல்லாம் அடிக்கடிக்கு கஞ்சி சாப்பிட்றத நீங்களும் சாப்பிட்றது தான். எங்களெல்லாம் இந்த மாதிரி ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைச்சாதான். வீட்டிலே பழைய சோறு இருந்தாலும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
கொடுக்க மாட்டாங்களோ?
ஆமாம்.
பழைய சோறு ஆனோடனே தூக்கி ஆட்டுக்கு ஊற்றி விட்டுறாங்க.
ம்
என்ன
ஏன் பழைய சோறு வர்ற மாதிரி இப்போ யாரும் சோறு கொண்டு வந்து
குக்கரில் வைக்க வச்சுருக்காங்க.
ஆனால் மதுரையில் வந்து ப pattarai karuvadu pazhaya kanji சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நல்லா இருக்கு சார்.
பா அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நல்ல எப்படி நாங்கள் நம்ம கடையை ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். சும்மா பார்க்கவே அட்டகாசமாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த உள்ளே இருக்கிற இந்த லைட்டிங்கு, அப்புறம் இந்த கட்டமைப்பு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த சோஃபா, டைனிங் எல்லாமே வந்து ரொம்ப எல்லாருமே விரும்பி உட்கார்ந்து ரொம்ப ஆற அமர என்ஜாய் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உண்மையிலேயே நீங்களும் வாங்க அண்ணன் கடைக்கு. நம்ம மதுரையில் இருக்குது சிவகண்ணன் ரெஸ்டாரண்ட்டு. அப்போ அவங்களோட வேலை பார்த்த எல்லாருக்குமே நம்ம pattarai karuvadu pazhaya kanji கொண்டு வந்தோம். எல்லாருமே சாப்பிட்டோம், அண்ணனும் சாப்பிட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. எப்படிங்க இருந்துச்சு?
ரொம்ப நல்லா இருந்துச்சுண்ணே உண்மையிலேயே. வந்து என்ன சொல்கிறது, எல்லாருமே சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னாங்க. அந்த இறால் ஊறுகாய் எடுத்து வந்தீங்கல்ல, அதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
ஆமா,
அது சாப்பிட்டோம்னா ஒரு இன்ஸ்டன்ட் எனர்ஜி கிடைக்குது.
உண்மையிலே கிடைக்குது உடனே.
அதான் பழைய பழைய சோறு. ஆமாம், டயர்டாக இருந்தோம்னாலும் சாப்பிட்டா அப்படியே கின்னுன்னு இருக்கும்.
அதான் பழைய சோறு.
பழைய சோறுன்னு சொல்கிறதுக்கு மேலே அதுக்கு வந்துக்கிட்டு அது என்ன குளுக்கோஸ்ன்னு சொல்லலாம்.
ம் குளுக்கோஸ் குளுக்கோஸ் சோறுன்னு சொல்றீங்களா?
அந்த மாதிரி கிடைக்கும் அப்படின்றதுக்காக.
சூப்பர்ண்ணே.
ஸோ அந்த மாதிரி உடனடியாக வந்து எல்லாரும் சாப்பிட்டோம். எல்லாருமே ஃப்ரெஷ்ஷாக அப்படி சூப்பராக சாப்பிட்டு எனர்ஜி ஆகிட்டோம்.
எனர்ஜி ஆகிட்டோம்.
ஸோ உண்மையிலேயே இந்த மாதிரி இந்த நம்ம ரெஸ்டாரண்ட் வந்து சிவகண்ணன் ரெஸ்டாரண்ட்டு வர்ற சனிக்கிழமை, அதாவது எத்தனாம் தேதி?
பன்னெண்டாம் தேதி.
பன்னிரெண்டாம் தேதி ஏழாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருஷத்தில் வர சனிக்கிழமை திறக்க போகிறாங்க மதுரையில்.
மதுரையில் கால் தடம் பதிக்கிறாங்க.
ஆமாம். ஸோ மதுரை நிறையா உணவுகளுக்கு நிறைய முக்கியத்துவம் வாய்ந்த நிறைய சாம்ராஜ்யங்கள்லாம் இருக்குது. அந்த சாம்ராஜ்யங்களில் மதுரையோட இன்னொரு முக்கியமான ஒரு அடையாளமாக நம்ம சிவகண்ணன் ரெஸ்டாரண்ட் வரணும் அப்படின்றத நான் ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்களும் ப்ரே பண்ணிக்கிங்க, வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கோங்க. நம்ம ஃபாலோவர் சப்ஸ்கிரைபர்ஸ் இந்த நான் மதுரையில் இருந்தீங்கன்னா நிச்சயமாக திறப்பு விழாவுக்கு வாங்க. நானும் வருவேன், எல்லாருமே இருப்போம். வந்து சாப்பிடுங்க. எப்படி சாப்பாட்டோட சுவை எப்படி இருக்குது அப்படின்னு நிச்சயமாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். மதுரை மக்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.
நம்ம இந்த வீல் சேர்லேயே நம்ம இந்த ஹோட்டல் ஃபுல்லாக சுற்றி பார்க்குற மாதிரியே எல்லாமே வசதி பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நான் இப்போ வந்து டைனிங்லேருந்து ரெஸ்ட் ரூம் வந்திருக்கேன். ரெஸ்ட் ரூம்லேருந்து இன்னொரு டைனிங் போக போகிறேன். ஸோ இன்னொரு டைனிங்லேருந்து நான் வெயிட்டிங் ஹால் போகிறேன். எல்லாத்துக்குமே வந்து இந்த வீல் சேரில் அக்சசிபிலிட்டி இருக்குது. அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நிச்சயமாக என்னை போல உள்ள மாற்றுத்திறனாளிகள் இல்லை வீல் சேர் யூஸ் பண்ணுறவங்க நிச்சயமாக நம்ம கடைக்கு வரலாம். அவங்களுக்கு எல்லா வசதியுமே நிர்வாகத்திலிருந்து செஞ்சு தருவாங்கன்னு நான் உறுதியளிக்கிறேன். நிச்சயமாக வாங்க.